வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ராணவுக்கு கிடைக்கும் பரிதாப ஓட்டுக்கள். அதாவது ஒருத்தர் பரிதாப ஓட்டை வச்சு நான் மூணாவதுக்கு போயிட்டேன்னு பெருமைப்பட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ஸோ அது வந்து அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஒருவேளை போற போக பார்த்தா வெற்றியாளர் ஆகிடுவாங்க போல இருக்கு. முத்துக்குமரனே மிஞ்சி போயிடுவார் போல இருக்கு. பட் அந்த சௌந்தர்யா சொன்ன இதை வந்து நம்ம ப்ரமோல பார்க்கும்போது வேணும்னே போட்ட மாதிரி தான் இருக்கு. அந்த பொண்ணு சொல்ல வர்றதையே புரிஞ்சுக்காம மஞ்சரி எழுந்து பேசி, முத்து எழுந்து பேசி அதை அப்படியே ஒரு மாதிரி நீர்த்து போற மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ அதுல சௌந்தர்யாவோட நியாயம் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது அதை தான் அவங்க புலம்பிட்டு இருக்காங்க. பட் ராணுவ மேலேயும் தப்பு இருக்கு. என்ன தப்பு இருக்கு அப்படின்னா, அவன் ஏற்கனவே நான் இந்த டாஸ்க்ல என்னை காட்டியே ஆகணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ண தயார்னு சொன்னதுனாலதான் Anshita, பவித்ரா, இவன் நம்ம ஜெஃப்ரி, சௌந்தர்யா, முத்து கூட சொல்லியிருக்காராம். முத்து கூட அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காரு தனியா. ஆனா அவர் வந்து வேற மொத்தத்தை அதை இவன் ராணவ் இருக்கும்போது அதை சொல்லலை. ஸோ இப்படி எல்லாருமே அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவன் அந்த வார்த்தையை நான் எப்படியாவது இந்த இதுல வந்து கேம்ல நான் காட்டி ஆகணும் என்ன அப்படின்னு சொல்லி ஏதாவது எல்லாம் பண்ற இது வேணா பண்றதுக்கு தயாராக இருந்தான் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்றாங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது ஒரு விஷயம் நடந்ததுங்க. ராணவ் வந்து இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க்ல வரும் அந்த கற்களை எடுத்து அடுக்கிறதுல பெரிய பிரச்சனை நடந்தது. 6 டீமா பிரிச்சிருக்காங்க. அந்த 6 டீம்ல வந்து மஞ்சரி ராணவ் ஒரு டீம் நினைக்கிறேன். ஸோ மற்ற எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு டீம், முத்து தீபக் ஒரு டீம் நினைக்கிறேன். ஸோ மற்ற 3 3 பேரா 3 டீம் இருக்காங்க, மொத்தம் 5 டீம் இருக்காங்க. ஸோ இப்போ இதுல ராணவ எடுத்துட்டாங்க அப்படின்னா இப்போ 4 டீம் ஆயிரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, ராணவ் வந்து விஷால் கிட்ட ஒரு கதை சொல்லியிருக்காரு. நான் வந்து இந்த வாரம் மட்டும் காட்டியே ஆகணும் என்ன, இல்லைன்னா என்ன வெளில அனுப்பிச்சிருவாங்க, நான் ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி இறங்கி அடிக்கிறதுக்காக தான் வந்து செய்யணுங்கிறதுக்காக ஏதோ ஒன்று பண்ண முயற்சித்தார். அப்போ வந்து எல்லாருமே சமாதானம் பண்ணி யாரோட கல்லும் எடுக்க வேண்டாம், நம்ம வந்து இது முடிகிற வரைக்கும் அப்படின்னா ஏதோ பேசியிருக்காங்க. ஆனால் ஜெஃப்ரி தான் முதல்ல தப்பு பண்ணிருக்காங்க. ஜெஃப்ரி தான் வேற, இவன் ராணுவ மஞ்சரி கிட்ட இருந்து கல் எட்டு வந்து வச்சானுங்க. அப்புறம் கன்வேயர் பெல்ட் ஓடிச்சு, அங்கேருந்து கல் எட்டு வந்து வச்சான். அதை எடுக்கிறதுக்காக போன ராணுவ பவித்ரா வந்து இப்படி பிடிச்சிட்டு இப்படி உட்காந்துருக்காங்க. இவன் ராணுவ வந்து அவங்களை அட்டாக் பண்றதுக்கு வராரு. ஜெஃப்ரி வந்து அதை தடுக்கிறான். தடுக்கிறாங்கிற பேர்ல அதாவது என்ன ஆச்சுன்னா, இப்படி நிக்கிறாருன்னா இவன் வந்து சைட்ல இருந்து தள்ளுறான், சைட்ல இருந்து ஃபோர்ஸ் பண்றான். யார? இவரை, ராணுவ சைட்ல இருந்து ஃபோர்ஸ் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, இந்த வலது ஷோல்டர் தான் இப்படி போய் விழுது, வலது ஷோல்டர் போய் விழுது. ஆனா அந்த திரும்புறச்ச இவனோட கை ஏதோ படுது. யாரு? ஜெஃப்ரியோட கை வந்து இப்படி போய் இப்படி படுது. அதுலதான் அது அந்த இது வந்து அந்த டேர் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு முன்னாடியே யாரு இவர் வந்து இப்படி கையை இப்படி பிடிச்சு முறுக்குறாரு அருண், இவன் ராணவ கையை. இப்ப நீங்க இதுல வரும் பாருங்க, கண்டிப்பா எபிசோட்ல வரும். இந்த கைய விஷால் பிடிச்சு முறுக்குறாள், இப்படி இப்படி முடிச்சு இப்படி வச்சுட்டு இருக்கிறாங்க. சோ அதுலயே ஆயிருக்கலாம், அதுலயே வந்து அது ஆயிருக்கலாம். திரும்ப இப்படி வந்து லேசா அப்படி தள்ளும் போது தள்ளி விழுந்தார் இல்லையா, அதுல அந்த டேரா இருக்கலாம். விஷாலும் அருணுமே ஒரு காரணமா இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஷோல்டர் அவருக்கு அப்பவே வலி இருந்திருக்கும், அதை கவனிக்காம இருந்திருக்கலாம். சோ இப்ப ஜெஃப்ரி தள்ள உடனே அது மூவ் ஆயிட்டு இருக்கலாம். அதுதான் அந்த இந்த இது வந்து இந்த இது கிழிஞ்சிருக்கும், அந்த டேர்னா கிழிதல் தானே, அது கிழிஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வாரத்துக்கு அவர் வந்து கையை இப்படியே வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. It's very unfortunate for Raanav. ஆனா அதாவதுங்க, தான் வந்து திறமையாளன்னு, நமக்கு பலமா இருந்தவன், நமக்கு ஒன்றும் ஆகாதுன்னு நினைச்சு அவர் விளையாடினாரு. ஸோ அதோட விளைவு தான் இன்னைக்கு அவருக்கு இந்த விளைவு. இது ஏன் வந்து எல்லாரும் சந்தேகப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய விளக்கம் கொடுக்கறதுக்கு சௌந்தர்யா முயற்சித்தாங்க. அதை தான் வந்து எல்லாரும் இப்ப திட்டிட்டு இருக்காங்க சௌந்தர்யாவை. ஒரு உண்மை, அதாவது மனசுல தோன்ற விஷயத்த பேசவே கூடாது அப்படின்னு சொன்னா நாங்க எதை பேசுறது? முத்து சொல்றாரு இல்லையா, உங்க மனசுல தோணாலும் நீங்க பேசாதீங்க அப்படின்னு. பிக் பாஸ் வீட்டுல எதை பேசுறது, அவங்க கேட்கறது கரெக்ட் தானே. இவன் நான் வந்து எதை செஞ்சாலும் நான் வந்து இந்த கேம்ல ஜெயிப்பேன் அப்படின்னு ராணா ஏற்கனவே சொல்லியிருக்கான். அதன் காரணமா தான் அவர் நடிக்கிறாரு அப்படிங்கிற வார்த்தை அங்கே வந்துச்சு. அது தவறு இல்லை. அதுக்கப்புறம் எல்லாரும் மன்னிப்பு கேட்டாங்க. பட் சௌந்தர்யா கேட்கறதுக்கான வாய்ப்பே அவங்க கொடுக்கல. ஏன்னா குறுக்கு குறுக்கு எல்லாரும் பேசி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்ப நான் கேட்கறது சரியா இருக்காது, அப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னாங்க. ராணவோட நல்லா தான் காலையோட செம ஜாலியா விளையாடிட்டு இருந்தாங்க காலையில. பட் அவனோட கேம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவன் இப்படி ஏதாவது பண்ணி நான் ஜெயிக்க போறேன்னு சொன்னதுனாலதான் அவனை சந்தேகப்பட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த ஃபேக்டே புரியாம நம்ம விளையாடணும் அப்படின்னா அதுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதும் இருக்குங்க. அதே போல இந்த வாரம் வெளியேற்றப்படக்கூடிய நபராகத்தான் நம்ம ரஞ்சித் இருக்கிறாரு. ஸோ ரஞ்சித் வந்து 11வது இடத்துல இருக்காரு. 3.01% 7790 ஓட்டு வாங்கியிருக்காரு. ரயான் 4.93% 12,770 ஓட்டு வாங்கி 10வது இடத்துல இருக்காரு. Anshita 5.27% 13,652 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 9வது இடம். 8வது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க மஞ்சரி. நம்ம கூட நேற்று கூட மஞ்சரிக்கு ஓட்டு கேட்டா, நான் இப்பவும் மஞ்சரிக்கு ஓட்டு கேட்குறேங்க. 5.32% 13,773 ஓட்டு வாங்கியிருக்காங்க. 8வது இடமா? 8வது இடம். 7வது இடத்துல தீபக் இருக்காரு. 6.47% 16,760 ஓட்டு வாங்கியிருக்காங்க. தீபக்குக்கும் மஞ்சரிக்கும் தயவு செய்து ஓட்டு போடுங்க, அவங்களாம் டாப் 5ல இருக்க வேண்டிய நபர்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே போல பவித்ரா 6ஆம் இடம், 6.63% 17,169 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அருண் 8.16% 21,129 ஓட்டு 5வது இடம். ஜாக்குலின் 8.84% 22,893 வாக்குகள் 4வது இடம். ராணவ் 10.83% 28,034 வாக்குகள் 3ஆம் இடம். 13.85% 35,846 வாக்குகள் சௌந்தர்யாக்கு.
முத்துக்குமரன் 26.68%, 69,084 வாக்குகள். அதாவதுங்க, இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, ஒரு பரிதாப ஓட்டு நம்ம போடுறோம் தெரியுமா, அதை விட முட்டாள்தனம் எதுவுமே கிடையாதுங்க. கேமை கேமா பார்த்து விளையாடுங்க. இப்ப சௌந்தர்யா சொன்னதுல கூட தப்பு கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க நடந்த விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ண வராங்க, அதை சொல்றதுக்கே விட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்குது. ஸோ எல்லாருடைய வாக்கும் குறைஞ்சி இப்ப ராணுவ ஓட்டு ஏறிட்டு இருக்கு அப்படின்னா, இது பரிதாபத்துக்காக ஒரு ஓட்டு போடணுமா அப்படிங்கிறதான். மக்கள் இப்ப எம்ஜிஆர் 1984 வருஷம் அமெரிக்கால போய் படுத்துட்டு இருந்தாரு, அப்போ ஓட்டு போட்டாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்குது. பட் it's not fair அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அதாவது ஒருத்தர் உடம்பு சரியில்லை, அவர் சரியானோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவரால் விளையாட முடியாதுன்னு பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. இந்த கேம்ல நீங்க விளையாட முடியாதுன்னு மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதே அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு மேல வந்து அவருக்கு நம்ம ஓட்டு போடுறோம் அப்படின்னா கேமை வச்சு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறதா. இப்ப நீங்க மஞ்சரிக்கு ஓட்டு போட மாட்டேன்றீங்க, தீபக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க, நல்லா விளையாடுறவங்க எல்லாம் விட்டுட்டு நம்ம சும்மா ஒரு பிலிம் காட்டுறவங்களுக்கு ஓட்டு போட போறோம் அப்படின்னா அது it's not right அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்ப சௌந்தர்யாவுக்கு ஓட்டு போறது, மஞ்சள் இவங்க ஜாக்குலின் ஓட்டு போய் 4வது இடத்துக்கு போயிட்டாங்க ஜாக்குலின். பட் இதெல்லாம் இது it's very அன்ஃபேருங்கிற நான். கேமை கேமா பாருங்க அப்படிங்கிறதான். இப்ப சௌந்தர்யா மேல பெரிய தப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நம்ம ப்ரொமோ பார்க்கும்போது அது அப்படியே அது கன்வெர்ட் ஆகுது. ப்ரொமோவை நம்பவே நம்பாதீங்கப்பா அப்படின்னு சொன்னா எவன் கேட்கறான்? எல்லாரும் அப்படிதான் விளையாடுறான், என்ன பண்றது சொல்லுங்க. அதுதான் ராணவுக்கு கிடைக்கிற அந்த பரிதாப ஓட்டுக்கள் நிச்சயமாக பலன் தராது எதிர்காலத்துல அப்படிங்கிறது தான். அதாவதுங்க, நம்ம என்ன வேணா செய்யலாங்க, சும்மா இது ஏதோ ஒண்ணு கிளறி விட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி ராணுவ ஓட்டு வருது, அது ஏதாவது ஒண்ணு பண்றேன் அப்படின்னு பண்றாரு இல்லையா, அதுவே தப்புங்கிற நான். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தவறு. கேமை கேமா விளையாடி நீங்க ஜெயிக்கணும். நம்ம பரிதாப ஓட்டுக்கள் யாருக்குமே போட வேண்டாம் அப்படிங்கிறது. அது நாளைக்கு யாரா இருந்தாலுமே சரிங்க. சீசன் 6ல மலையாளத்துல வந்து ஒருத்தர் அடி இந்த இடத்துல ஒரு குத்து குத்துனார் ஒருத்தர், அவர் பேரை மறந்துட்டேன். பண்ணும்போது அவர் மூணு வாரம் அவருக்கு ரெஸ்ட் கொடுத்தாங்க. திரும்ப வந்தாரு. திரும்ப வந்து விளையாட அவரால் ஜெயிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அவரால் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா விளையாட முடியல. ஏன்னா முதல் 3 வாரம் அவர் தான் நம்பர் 1ல இருந்தார் ஓட்டிங்ல. ஸோ அந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடக்குங்க. எதுவுமே நம்ம கையில இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால ராணுவ அவர்கள் ஓய்வு எடுக்கட்டும். ஏன்னா ஓய்வு எடுப்பது தான் அவருக்கு சரி. இங்க இருக்கிற 5 டீமா 4 டீமா பிரிச்சு ஏதாவது பண்ணுவாங்க. இப்ப பாருங்க, ராணுவோட முத்துக்குமரன் சுத்துறாரு. காரணம் என்னன்னா, அங்க ஒரு கருணை அடிப்படையில சில விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான். எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. இதை வந்து எப்படி நம்ம கேட்ச் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்காங்க. அதுதான் சொல்ல முடியும். காலையில இருந்து முத்துக்குமரன் ரசிகர்கள் எல்லாரும் ராணுவ ரசிகர்களாக மாறி சௌந்தர்யா போட்டு வறுக்கிறதும் அதுல நியாயமே கிடையாது. ஆக்சுவலா நியாயத்தை வந்து நியாயமா பேசுங்க அப்படிங்கிறத நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதாவது ராணுவுக்கான வாக்குகள் அப்படிங்கிறது வந்து ஏறுது அப்படிங்கிறது வந்து கேமுக்காக ஏறினா நம்ம சந்தோஷப்படுவோங்க. பட் பரிதாப ஓட்டை கொடுத்து ஒருத்தரை வந்து வெற்றி பெற வைக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அது ரொம்ப மோசமான ஒரு பின்விளைவை ஏற்படுத்தும். கேமை கேமா பாருங்க. இதுல யார் பக்கம் நியாயம் இருக்கு, யார் பக்கம் தவறு இருக்கு, இது சரியா இருக்கு தவறு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தாலுமே நம்ம இந்த வகையில இப்ப இவர் கேமா விளையாடுற, சூப்பரா விளையாடுற ராணுவம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம அதுக்கு வாக்களிப்பது தப்பே கிடையாதுன்னு சொல்லுவேன். ஆனால் ஒரு பரிதாப ஓட்டு போட்டு ஒருத்தரோட இதை வந்து கெடுத்துறாதீங்க, அவ்வளவுதான். நல்லா விளையாடுற அடுத்து இந்த 3 வாரத்துக்கு விளையாட முடியாது. நீங்க டிக்கெட் ஃபினாலே 13வது வாரம்னு நினைக்கிறேன், அவர் விளையாட முடியாது. ஒருவேளை ராணுவுக்காக 14வது வாரம் வச்சாலும் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது தெரியல எனக்கு, அது மாதிரி பண்ணுவாங்களா பிக் பாஸ் டீம்? ஏன்னா 3 வாரம்னா இன்னைக்குலேருந்து டிக்கெட் ஃபினாலே 14 வாரம் வச்சு அவர் கொஞ்சம் விளையாட ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்காக பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. So we have to wait for it. But என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா விளையாடுறவங்க ஓட்டு போடுங்க. மஞ்சரிக்கு ஓட்டு போடுங்க, தீபக்கு ஓட்டு போடுங்க, ஜாக்குலினுக்கு ஓட்டு போடுங்க. ஜாக்குலின் ஓட்டே போட மாட்டேன்றீங்க. ஏன்னா அருண் வந்து இப்ப கொஞ்சம் நல்லா விளையாடுறாரு, அது அதுவுமே நம்ம சொல்லித்தான் ஆகணும். பட் டாப் 6க்கு யார் வரணுங்கிறத முடிவு பண்ணுங்க. நல்லா விளையாடுறவங்கள முடிவு பண்ணுங்க. அதுதான் நான் அடிக்கடி சொல்றேன். அதாவது நீங்க நம்ம ராணவுக்குலாம் ஓட்டு போடுறோம், பட் மஞ்சரியா மறந்துட்டோம். மஞ்சரி நல்லா தானே விளையாடிட்டு இருக்காங்க, தீபக் நல்லா தானே விளையாட்டு இருக்காரு, அவருக்கு ஏன் நம்ம ஓட்டு போட மாட்டேங்கிறோங்கிறது எனக்கு ஒண்ணுமே புரியல, நிஜமாவே புரியலங்க. ஸோ மக்களுடைய சக்தி வேறு மாதிரியாக திங்க் பண்றாங்க. அது எப்படி திங்க் பண்றாங்கிறது எனக்கும் புரியல. பட் பார்ப்போம். ஸோ ஓட்டிங் அடிப்படையில் ரஞ்சித், ரயான், Anshita இதுல யாராவது ஒருத்தர் வெளியேற வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு 99% ரஞ்சித் தான் வெளியேறுவார். இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷனா தான் இருக்கும், டபுள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.